எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
இன்னைக்கு வந்து எங்களுடைய மூணாம் கட்ட சுற்றுப்பயணம் மதுரையிலிருந்து ஆரம்பிச்சு டிசம்பர் ரெண்டாம் தேதி வரைக்கும் ஈரோட்ல ம- நடக்க இருக்குங்க. உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களுக்காக காண மக்கள் தலைவருடைய ரத யாத்திரை, அதுக்காக இன்னைக்கு மதுரைக்கு வந்திருக்காங்க. ஆஹ் அந்த வகையில உங்க எல்லாரையும் சந்திச்சதுல மகிழ்ச்சி. வேற எதுவும் கேட்கணுமா?
ஆயிரத்தி எழுநூறு கோடி வந்து கொரிய நிறுவனம் வந்து இப்போ ஆந்திராக்கு போயிருக்கு. தமிழ்நாடு முதலீடு செய்ய இருந்தாங்க, இப்போ ஆந்திராக்கு போயிட்டாங்க.
ம்.
இதை எப்படி பாக்குறீங்க? தமிழ்நாடு முதல்வர் சுற்றுப்பயணம் போயிட்டாங்க.
எப்படி பாக்குறது? கவலையோட தான் நான் பாக்குறேன். ஏன்னா இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வரணும். அப்பதான் நம்ம வந்து நிறைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தர முடியும், நம்ம நாடு டெவலப் ஆகும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது வந்து அதுக்குரியவங்க தான் இதுக்கான பதில் சொல்லணும். பட் வருங்காலத்துல நல்ல நல்ல திட்டங்கள், பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் தமிழ்நாட்டுக்கு வரணுன்றதான் தேமுதிகவின் நிலைப்பாடு. அது நடக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
திருத்த சட்டத்துக்கு திமுக வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இப்ப கொடுக்க ஃபார்ம் விநியோகம் பண்ணும்போது அவங்களே கட்சிக்காரங்களே போய் எல்லாரையும் ஃபில்அப் பண்ணி ஃபில்அப் பண்ணி கொடுத்தாங்க.
இதான் நான் நேத்தே ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருக்கேன். பல ஆண்டுகளா முறைகேடு நடக்குதுங்க. தேர்தல் ஆணையம் தான் இதுக்கு வந்து ஸ்ட்ராங்கா வந்து டிசிஷன் எடுத்து ஒரு ஜனநாயக நாட்டுல ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்கணும். அதனால எஸ்ஐஆர் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடியுரிமை பெற்ற எல்லாருக்குமே அந்த வாக்குகள் வந்து உரிய முறையில எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் தேமுதிகவின் நிலைப்பாடு.
எஸ்ஐஆரை கண்டிச்சு மேடம், எஸ்ஐஆரை கண்டிச்சு தமிழ்நாடு முழுவதும் தவெக ஆர்ப்பாட்டம் பண்ணுது.
அவங்க கட்சி பண்றாங்க, அதனால அதை பத்தி எனக்கு ஒன்றும் கருத்து கிடையாது.
தூய்மை பணியாளர்களுக்கு
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் யார் கூட கூட்டணி?
அது இப்ப சொல்ல முடியாது. ஏன்னா நான் உங்களுக்கு தெளிவா சொல்லியிருக்கேன், கடலூர் மாநாட்டில் அந்த டிசிஷன் நாங்க எடுப்போம்.
தூய்மை பணியாளர்களுக்கு வந்து மூன்று வேளை உணவுன்னு சொல்லி கொடுக்குறாங்க.
ம்.
ஆனா அவங்களுக்கான பணி நிரந்தரம், அந்த ஊதிய உயர்வு கொடுத்தாலே போதும்.
தூய்மை பணியாளர்களுக்கு முதல் ஆதரவு கொடுத்ததும் குரல் கொடுத்ததும் தேமுதிக. அதனால நிச்சயமாக நான் என்ன சொல்றேன்னா, வெறும் உணவு கொடுக்கறதுனால மட்டும் அவங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகாது. ஏன்னா நான் பர்சனலா அவங்களோட பேசியிருக்கேன். அதனால அவங்க ஆர்ப்பாட்டத்தில் எல்லாம் நான் நேரடியா போய் கலந்து கொண்டிருக்கேன். அவங்களுடைய தேவை என்ன என்பதை அரசு நிச்சயமாக செய்து தரணும் தான் நான் கேட்டேன். நன்றி.
திமுகவிற்கு எதிரான வாக்குகள் பிரியும்.
இல்லம்மா, மீட்டிங் டைம்.